அன்பு நேயர்களே வணக்கம். நம்முடைய இந்திய சமய மரபில் எத்தனையோ மகான்கள் அவதரித்திருக்கின்றார்கள். ரொம்ப அற்புதமான ஆன்மீக நெறிகளையெல்லாம் எல்லா மக்களும் எளிமையாக புரிந்து கொண்டு பின்பற்றும்படியாக சொல்லி இருக்கிறார்கள். உலகம் உய்ய வந்த ராமானுஜர், அவருடைய ஜெயந்தி தான் நம்ம வர வெள்ளிக்கிழமை கொண்டாட இருக்கிறோம். சித்திரையில் செய்ய திருவாதிரை, சித்திரை மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் அவதரித்தவர். அவருக்கு பல ஆச்சாரியர்களெல்லாம் இருந்திருக்கிறார்கள். அதில் ஐந்து ஆச்சாரியர்களை சொல்வார்கள். இந்த ஐந்து ஆச்சாரியர்களை வந்து அவர் ஒவ்வொரு விஷயத்தை ஒரு ஒரு ஆச்சாரியரிடத்திலிருந்து கிரகிக்கிறார். பஞ்சசம்ஸ்காரம் தந்து திருமந்திரம் உபதேசித்த நேரடி ஆச்சாரியார் பெரிய நம்பி. ரகசியமான சரம ஸ்லோகத்தினுடைய அர்த்தங்களையெல்லாம் கற்றுக்கொள்வதற்காக பதினெட்டு முறை ஸ்ரீரங்கத்திலிருந்து திருக்கோட்டியூருக்கு நடந்தே சென்றார். பதினெட்டு முறையும் ஒவ்வொரு சிறப்பான விஷயத்தை பெற்றதாக சொல்வார்கள். பதினெட்டாவது முறை அவருக்கு தகுதியில்லாதவர்களுக்கும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கடுமையான முயற்சி இல்லாதவர்களுக்கும் இந்த அர்த்தத்தை கூறக்கூடாது அப்படிங்கிற நிபந்தனையோட திருக்கோட்டியூர் நம்பி இந்த அர்த்த விசேஷங்களையெல்லாம் உபதேசம் செய்தார். ராமானுஜர் மகிழ்ச்சியோடு அதையெல்லாம் கற்றுக்கொண்டார். எவ்வளவு சிரமப்பட்டு நம்ம தெரிந்து கொண்ட மந்திரத்தை தன்னை போலவே எல்லாருமே சிரமப்படுவாங்க. இந்த நிபந்தனையை பின்பற்ற முடியுமா? பதினெட்டு முறை யாராவது போவாங்களா? ஆகையினால் அப்படி பின்பற்ற ஆற்றல் இல்லாமல் ஆசை மட்டும் இருக்கின்றவர்களுக்கு இந்த பிறவி வீணாகாமல் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே அவர்களையெல்லாம் அழைத்து அந்த அர்த்தத்தை அவர்களுக்கு விளக்கமாக கூறினார். ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும் என்று பேசி வரம்பு அறுத்தார் அப்படின்னுட்டு உபதேச ரத்தின மாலையில் மாமுனிகள் சொல்லுகின்றார். இப்போ திருக்கோட்டியூர் நம்பிக்கை விஷயம் கேள்வி பட்டு அவர் இவரை கூப்பிடுறார். கூப்பிட்டு அந்த நம்பிகளுடைய திருமாளிகைக்கு போனவொடனே அவர் கேட்கிறார், இப்படி நீ சொன்ன சத்தியத்தை மீறிவிட்டாயே, ஊரவர்க்கும் உரைத்து உமக்கும் என் பெற்றீர், இப்படி சத்தியத்தை மீறி என்ன கிடைக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆச்சாரியனுடைய ஆணையை மீறியவர்களுக்கு என்ன கிடைக்குமோ என்ன கிடைக்கும்? நரகம். அந்த நரகம் பெற்றேன் அப்படின்னுட்டு சொன்னார். அப்போ ஒரு கேள்வி கேட்கிறார் பாருங்க, இப்படி தெரிஞ்சுமா இதை செஞ்ச, நரகம் கிடைக்கும் என்று தெரிந்துமா இதை செஞ்சேன்னு கேட்கும்போது, அடியனுக்கு வேண்டுமானாலும் நரகம் கிடைக்கும், ஆனால் இந்த சரம ஸ்லோகார்த்தத்தை கற்றவர்களுக்கு பரமபதம் கிடைக்கும் அல்லவா? அப்ப மற்றவர்கள் உய்ய வேண்டும் என்ற பரந்த திருவுள்ளத்தை பார்த்த திருக்கோட்டியூர் நம்பி, எம்பெருமானுக்கு இல்லாத உள்ளம் உமக்கு இருக்கிறதே அப்படி என்று சொல்லி எம்பெருமானாரே அப்படின்ட்டு ஆறத் தழுவிக்கிட்டார். இந்த சம்பவத்தை அடிப்படையாக வைத்து கொண்டுதான் திருவரங்கத்தமுதனார் ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தை கட்டாயமாக நீங்கள் பூஜை அறையில் நாளைக்கு சொல்லணும், ராமானுஜ ஜெயந்தி அன்னைக்கு.
காரே கருணை ராமானுசா, இக்கடலிடத்தில் ஆரே அறிவர் நின் அருளின் தன்மை, அல்லலுக்கு நேரே உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின். எப்படி? அல்லலுக்கு உறைவிடம் நான், அல்லலுக்கு உறைவிடம் நான் வந்து நீ என்னை உய்த்தபின் உன் சீரே உயிர்க்கு உயிராய் அடியேற்கு இன்று தித்திக்குமே. காரே கருணை ராமானுசா, இக்கடலிடத்தில் ஆரே அறிவரின் அருளின் தன்மை. உன்னுடைய அருளின் தன்மையை யாரால் அறிய முடியும்? இப்படி இந்த கருணைக்கடலான ராமானுஜருக்கு ஆறு விஷயத்தை காஞ்சி பேரருளாளன் சொன்னார். அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுதான் வைஷ்ணவ தத்துவம். அவர் சொன்னார், அகமேவ பரதத்துவம், நான் தான் பரதத்துவம். கண்ணன் கீதையில சொன்னா இல்லையா, அகம் துவா சர்வ பாபேப்பியோ மோட்ச இச்சாமி மாசுசகான்னு சொன்னா இல்லையா, அகம் நான் தான் பரதத்துவம். அப்போ பரதத்துவம் அவர்னா இப்போ ஜீவாத்மா வேறு இல்லையா? அப்போ இது எப்படி வருது? விசிஷ்டாத்வைதமாக போயிடுது. ஜீவாத்மா வேறு, பரமாத்மா வேறு. அப்போ அவரை அடைவதற்கான வழி என்ன அப்படின்னு சொன்னா பிரபத்தி தான். நாராயணனை சரண புகழொன்றும் இல்லாடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. அப்ப சாஸ்திரம் சொல்லுதே, சாகும்போது ஒருவன் நினைக்க வேணும்னுட்டு சொல்லுதேன்னு சொன்னா அது அவசியம் கிடையாது. யாருக்கு அவசியம் கிடையாது? பிரபன்னனுக்கு அவசியம் கிடையாது. பிரபன்னனுக்கு அந்த அந்திம நிஷ்டை என்பது அவசியம் கிடையாது. அதனால் இப்போதே சொல்லி வைத்தேன், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் என்று முன்னாடியே சொல்லிடுறான் இல்லையா அவன். அதனால் அவனுக்கு அது அவசியம் கிடையாது. பகவானை முழுமையாக நம்பியவர்களுக்கு உலக வாழ்க்கை முடிந்தவுடன், அதாவது நுகர்வினை காரணமாக இந்த உடல் வாழ்க்கை இருக்குது இல்லையா, பிராரப்த கர்மம், அந்த பிராரப்த கர்மம் முடிந்த பிறகு அவர்களுக்கு மோட்சம் நிச்சயம் கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? சரீர அவஸ்தை கழிந்த பிறகு அவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும். கடைசியா சொல்றாரு, குருவை யாரு ஏத்துக்கிறது, யாரை குருவா ஏத்துக்கிறதுங்கிறார். இப்ப மகாபூர்ணரான ஸ்ரீ பெரிய நம்பியை குருவாக கொண்டு அவரிடத்திலே பஞ்சசம்ஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். அப்ப இந்த ஆறு ஆறு என்ன வழின்னுட்டு அர்த்தம். இந்த ஆறு விஷயத்தை காஞ்சி பேரருளாளன் எம்பெருமானுக்கு சொல்றார். எம்பெருமானுடைய அவதாரம் ஆதிசேஷ அவதாரம்னு சொல்லுவாங்க. ஆயிரம் நாக்கு உடைய ஆதிசேஷன் கூட எம்பெருமானாருடைய அந்த பெருமையை சொல்ல முடியாது. அவர் எப்பேற்பட்டவர் தெரியுமா?
இந்த பாசுரத்தையும் நாளைக்கு சொல்லணும். பூமன்னு மாது பொருந்திய மார்பன், பூமன்னு மாது பொருந்திய மார்பன், புகழ் மலிந்த பாமன்னு மாற நடி பணிந்து உய்ந்தவன், பல்கலையோர் தாம்பன்ன வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. அகம் ஸ்மராமி மத் பக்தம் என்று சொல்றார் இல்லையா, அவரே வந்து அழைச்சிட்டு போயிடுவார். அப்ப நமக்கு எது கதி என்று சொன்னா ராமானுருடைய திருவடியே கதி. ராமானுருடைய திருநாமம்தான் நமக்கு எல்லாவற்றிலும் உபாயமாக இருப்பது. அதுவே உபாயம், அதுவே உபேயம், அதுதான் நம்மை காப்பாற்றுகின்ற நாமம். அதுக்கு வந்து சதுராட்சரின்னு சொல்லுவோம். ராமானுஜா அப்படிங்கிறதுலேயே ராமனு வந்துடுறார். அதனால் அந்த திருநாமத்தை மறுபடி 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 சொல்லுவோம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி என்று நாம் அந்த உடையவருடைய திருவடி கமலங்களை நம்முடைய நெஞ்சிலே கொள்ளுவோம். அவருடைய ஜெயந்தி என்று அவருடைய வாழ்க்கையை நாம் சிந்திப்போம்.